திடீர்னு ஒரு பதட்டமான சூழல் அப்படிங்கிறது உருவாயிருக்கு மிடில் ஈஸ்டில். iran வந்து Israel ஐ நோக்கி பயங்கரமான தாக்குதலை வந்து தொடுத்திருக்காங்க. Israel வந்து அதுக்கு எந்த மாதிரி எதிர்வினை ஆற்ற போகிறாங்க அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வியாக இன்றைக்கி மாறி இருக்கு. மூன்றாம் உலகப் போரே உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி பதட்டமான சூழலுங்கிறது மிடில் ஈஸ்டில் வந்து ஏற்பட்டிருக்கு. ஈரானுக்கும் Israel உக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை? இந்த திடீர் தாக்குதலுக்கான காரணம் என்ன? அதே மாதிரி இந்த தாக்குதலுக்கு அப்புறமா உலக அளவில் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும், இந்தியாவுக்கு இதில் என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது தான் நாம் இப்போ முழுசாக அலச போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது iran Israel கான்ஃப்ளிக்ட். வாங்க. நேற்றைய தினம் கிட்டத்தட்ட முந்நூறு ட்ரோன்ஸ் அண்ட் மிசைல்ஸை வந்து Israel ஐ நோக்கி iran செலுத்தியிருக்காங்க. அதில் நூற்றி எழுபது ட்ரோன்கள் இருந்து முப்பது க்ரூஸ் மிசைல்ஸ் இருந்தது. கிட்டத்தட்ட நூற்றி பத்து பேலிஸ்டிக் மிசைல்ஸாவது இருந்திருக்கும் அப்படின்னு Israel இராணுவம் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இதில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் மிசைல்ஸை வந்து நாங்கள் வந்து எங்களுடைய அயன் டோம் டெக்னாலஜி மூலமாக தடுத்துட்டோம். ஒரு சில மிசைல்ஸ் தான் வந்து எங்களுடைய எல்லைக்குள்ளே வந்து விழுந்திருக்கு அப்படின்னு Israel வந்து ரொம்ப பெருமையாக அதை பற்றி ட்வீட்லாம் வேறு பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்மி அப்படிங்கிற மாதிரி. ஆனால் யூஎஸ் ஆர்மி அஃபிஷியல் சைட்ல இருந்து என்ன மாதிரியான ரிப்போர்ட்டுங்கிறது தரப்பட்டிருக்கு அப்படின்னா, iran வந்து இந்த மாதிரியான ஒரு தாக்குதலை நடத்த போகிறோம் அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதாவது தாக்குதலை நடத்துறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்து அஃபிஷியலாக அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதனால தான் எங்கெங்கே தாக்குதல் நடத்த போகிறாங்கன்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி வரக்கூடிய மிசைல்ஸை வந்து Israel ஆல் சக்ஸஸ்ஃபுல்லாக தடுக்க முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் யூகே பிரைம் மினிஸ்டருடைய ஃபாரின் பாலிசி அட்வைசராக இருக்கக்கூடிய டாம் ஃபிட்சர் வந்து இந்த தாக்குதலை பற்றி முன்னாடியே iran வந்து டெலகிராஃப் பண்ணிட்டாங்க, அதனால தான் Israel ஆல் துல்லியமாக அந்த தாக்குதலை ஓரளவுக்கு தடுக்க முடிஞ்சது அப்படிங்கிறத பதிவு செஞ்சுருக்காரு. கிட்டத்தட்ட இதே மாதிரியான கருத்தை தான் யூஎஸ் டிஃபென்ஸ் ஃபோர்ஸில் இருந்துமே ரிப்போர்ட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தாக்குதல் முழுக்க முழுக்க சிவிலியன்ஸ் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி இல்லாமல் ஆர்ம்டு பேஸை நோக்கி இருக்கக்கூடிய தாக்குதலாக தான் iran வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இவங்க உறுதி செஞ்சுருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்த தாக்குதலை பற்றி ரெண்டு நாடுகள் தரப்புலையும் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸோடைய அஃபிஷியல் ஹேண்டில்ஸ்லாம் போடக்கூடிய செய்திகள்லாம் பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. மாற்றி மாற்றி மணிமேகலை பிரியங்கா சண்டையை பற்றி ட்வீட் போடுற மாதிரி இவங்களும் ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, நாங்கள் பிளான் பண்ண மாதிரி உங்களை அடிச்சிட்டோம், நாங்கள் தான் கெத்து அப்படின்னு iran சைடு இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்லேருந்து ட்வீட் வந்துச்சுன்னா, அதுக்கு மொசாத் சைட்லேருந்து இல்லை இல்லை நாங்கள் தான் கெத்துன்னு அதுக்கு ஒரு ரீட்வீட்டுங்கிறது வருது. இது வந்து பார்க்குறவங்களை என்கேஜ்மெண்ட்டாக வச்சுக்கிறதுக்காகவே நடத்தப்படக்கூடிய ஒரு war மாதிரி இருந்தது. ஒரு நாட்டுடைய அஃபிஷியலான இராணுவத்துடைய ட்விட்டர் ஹேண்டிலுங்கிறது எவ்வளோ டிப்ளமேட்டிக்காக இருக்கணும். ஆனால் அப்படி ஒரு டிப்ளமேட்டிக்குங்கிறது இந்த ரெண்டு நாடுகளுடைய அஃபிஷியல் ஹேண்டில்ஸில் தெரியவே இல்லை.
மாற்றி மாற்றி இவங்க வந்து இப்படி தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சண்டைங்கிறது ட்விட்டர் ஹேண்டில் மட்டும் இல்லாமல் கிரவுண்ட்லேயுமே ரொம்ப பதட்டமாக தான் இருக்குது. எதுக்கு இந்த சண்டைங்கிறது முதல்ல நடக்குது, அந்த விஷயத்துக்கு நம்ம வருவோம். iran அப்படிங்கிறது ஆரம்பத்திலிருந்தே Israel உக்கு பகையாக இருக்கக்கூடிய ஒரு நாடுங்கிறது கிடையாது. வரலாற்று ரீதியாக பார்த்தோம்னா Israel உடைய யூதர்களுக்கு ஈரானுடைய பல அரசர்கள் வந்து உதவியாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா உருவான பல டைனாஸ்டிஸ்லேயுமே இதே மாதிரியான சூழல் தான் இருந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக பாலவி டைனாஸ்டியில் தான் இது ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கு. பாலவி டைனாஸ்டியுடைய கடைசி அரசராக இருந்தவர் முகமது ரெசா ஷா. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது முன்னாடி வரைக்குமே ஈரானுடைய அரசராக ஆட்சி செஞ்சவர். இவருடைய ஆட்சி காலகட்டத்தில் இவர் கொஞ்சம் அதிகப்படியாக செலவு செய்யக்கூடிய ஒருத்தராக இருந்தார். இவர் ரொம்ப லாவிஷாக ஒரு கல்யாணத்தை நடத்தினார். அந்த கல்யாணத்தை பற்றின வீடியோவை நம்ம ஏற்கனவே ஒரு வாட்டி போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அங்கே போய் பாருங்கள். அதே சமயத்தில் இவ்வளோ லாவிஷாக அவர் இருந்தாலும் பல ரிஃபார்ம்ஸை வந்து அவர் கொண்டு வந்தார். லேண்ட் ரிஃபார்ம்ஸ் மாதிரி, அதாவது அதிகமாக லேண்ட் வச்சுருக்கவங்க கிட்டேருந்து லேண்டை வாங்கி எல்லாருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்கக்கூடிய வேலைகள்லாம் அவர் பார்த்தாரு. அதே மாதிரி வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு ஈக்குவலாக ஈரானுடைய எக்கனாமியை வளர்த்தெடுக்கிறதுக்கான முயற்சிக்காகவும் பல ரிஃபார்ம்ஸை வந்து அவர் கொண்டு வந்தார். ஆனால் அந்த ரிஃபார்ம்ஸ்லாம் பெரிய அளவுக்கு சக்ஸஸாக மாறலை. நிறைய பேர் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. எக்கனாமி ரொம்ப டவுன் ஆக ஆரம்பிச்சது, விலைவாசி ரொம்ப அதிகமாக உயர ஆரம்பிச்சது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நடுவில் அவருக்கு எதிராக ஒரு கிளர்ச்சிங்கிறது வெடிச்சது. அந்த கிளர்ச்சியை முன்னால் இருந்து வழி நடத்தினது யாருன்னா இஸ்லாமிக் ரிலீஜியஸ் லீடராக இருந்த ஆயத்துல்லா ரூமேலா கோமேனி. கடைசியாக ஈரானுடைய ஷாவாக இருந்த முகமது ரசாவை வந்து நாட்டை விட்டு வெளியேற்றிட்டு ஈரானுங்க முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அதை ஒரு இஸ்லாமிக் ஸ்டேட்டாக, ஒரு இஸ்லாமிய நாடாக பிரகடனப்படுத்தி அதோடைய தலைவராக உருவானார் கோமேனி. அதுக்கப்புறமா இன்றைக்கும் ஒரு இஸ்லாமிக் ஸ்டேட்டாக iran வந்து தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அதாவது முகமது ரசாவை அமைச்சிட்டு ஒரு இஸ்லாமிய நாடாக அது உருவ எடுத்துச்சு இல்லையா, இதை தான் iran ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த iran ரெவல்யூஷன் நடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போது. இந்த iran ரெவல்யூஷனுக்கு அப்புறமா ஈரானுடைய போக்குங்கிறது Israel உக்கு அகெயின்ஸ்டாக மாற ஆரம்பிச்சது. Israel உக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை புதிய iran அரசாங்கம் எடுத்துச்சு. ஈரானிய மக்களும் அதுக்கு துணை நின்றாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் Israel உக்கு சப்போர்ட்டான நிலைப்பாடு மட்டும் இல்லை, பிரிட்டிஷ் கம்பெனிஸுக்கு ஆதரவான நிலைப்பாடு, அமெரிக்கன் கம்பெனிஸ்க்கு ஆதரவான நிலைப்பாடுங்கிற மாதிரியான ஒரு முடிவை தான் முகமது ரசா எடுத்திருந்தார். அது எல்லாமே ஓவர் நைட்டில் மாறிடுச்சு. கம்ப்ளீட்டாக அமெரிக்காவுக்கு அகெயின்ஸ்டாகவும் யூரோப்பியன் நேஷன்ஸுக்கு அகெயின்ஸ்டாகவும் ஒரு நிலைப்பாடை எடுத்து iran வந்து செயல்பட ஆரம்பித்தது. ரஷ்யா அதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழலை தான் ஈரானுக்கும் Israel உக்குமான கான்ஃப்ளிக்ட்டுங்கிறது உருவெடுக்க ஆரம்பிச்சது. இந்த கான்ஃப்ளிக்ட்டுக்கு மிக முக்கியமான காரணம் palastine. Israel உடைய யூதர்களால் பாலஸ்தீன மக்கள் வந்து எந்த அளவுக்கு பாதிப்பை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே ஒரு சீரீஸுங்கிறதே நம்ம பண்ணியிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா Israel palastine கான்ஃப்ளிக்டை பற்றி உங்களுக்கு ஒரு முழுமையான புரிதல்ங்கிறது கிடைக்கும்.
நான் சொல்கிற இந்த வீடியோஸுடைய லிங்க்ஸ் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வரும். palastine இல் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவு நிலைப்பாடை iran அதுக்கப்புறமா எடுத்துச்சு. அதாவது iran ரெவல்யூஷனுக்கு அப்புறமா iran கவர்மெண்ட் வந்து எடுத்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் மாதிரியான அமைப்புகளுக்கு iran அவங்களுடைய போராட்டத்துக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அது பணமாகவும் இருந்துச்சு, வெப்பன் சப்ளையாகவும் இருந்துச்சு. இதனால் iran மேலே Israel உக்கு ஒரு பெரிய கோபம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அந்த கோபத்துடைய பல வருடங்களுடைய விளைவு தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. எடுத்த உடனே பார்த்தா iran தான் முதல்ல Israel ஐ வந்து தாக்கியிருக்காங்க, மிகப்பெரிய அளவுக்கு வந்து தாக்குதல் நடந்திருக்கு, மக்கள்லாம் வந்து கதறி அழுகுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷுவல்ஸ்லாம் பார்க்க முடியும். ஒரு சில வீடியோலலாம் வந்து பாம் வந்து விழுந்துக்கிட்டு இருக்கோம், பின்னாடி வந்து அழுகிற சத்தம் கேட்டுட்டு இருக்கிற மாதிரியான விஷுவல்ஸ்லாம் பார்த்தேன். iran வந்து முதல்ல தாக்குதல் நடத்திருக்காங்க, இப்போ Israel திரும்ப தாக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் டக்குன்னு பார்த்தா தோணும். ஆனால் சமீப நாட்களாக Israel உடைய செயல்பாடுங்கிறது இதை விட மோசமாக இருந்திருக்கு. அதோடைய விளைவாக தான் இன்னைக்கு iran இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்கங்கிறது தெளிவாக நமக்கு புரிய வரும். அப்படி என்னென்ன அவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். பெஞ்சமின் நேத்தன்யாஹு Israel உடைய ஒன்பதாவது பிரைம் மினிஸ்டர் ஆனதுலேருந்தே நிறைய பிரச்சனைகளை Israel மற்ற நாடுகளுக்கு உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. palastine இல் இருக்கக்கூடிய காசா ஸ்ட்ரிப்பை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய ஹமாஸ் அக்டோபர் ஏழாம் தேதி Israel மேலே ஒரு தாக்குதலை வந்து செஞ்சாங்க. அந்த தாக்குதலுக்கு பதிலடி தரோம் அப்படிங்கிற பேரில் Israel பண்ண கொடுமைகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். நேரடியாக மக்கள் தங்கியிருந்த கேம்ப்ஸில் அவங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டிலலாம் Israel வந்து தாக்குதல் நடத்தினாங்க. மனித உரிமைகள் கமிஷன் வந்து இவ்வளோ மோசமாக தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு எச்சரிக்கை கொடுத்துச்சு, ஐநா சபை வந்து எச்சரிக்கை கொடுத்துச்சு. அது எல்லாத்தையுமே ஒன்று கூட மதிக்காமல் தொடர்ந்து தாக்குதல் நடத்துறதை மட்டுமே குறிக்கோளாக வச்சுருந்தாங்க Israel. இது palastine இல் நடந்த பிரச்சனை. இதே மாதிரி வரிசையாக பல பிரச்சனைகளை Israel வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க middleeast பகுதியில். iran வந்து அவங்க நாட்டுக்கான மின்சார தேவைக்காக ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட்லாம் உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்காவோட ஒரு நியூக்ளியர் டீலுங்கிறத போட்டாங்க. அதுக்கு ஆரம்பத்திலிருந்து Israel வந்து எதிர்ப்பு தெரிவிச்சது. இந்த டீலில் வந்து தப்பாக பயன்படுத்தி iran வந்து நியூக்ளியர் war வெப்பனை உருவாக்கலாம், அதை வந்து எங்களால் ஏற்றுக்க முடியாது, எங்கள் நாட்டுக்கு பக்கத்துலேயே நியூக்ளியர் war வெப்பனை வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடை நாங்கள் எப்படி அனுமதிக்க முடியும் அப்படின்னு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. iran தொடர்ந்து இல்லை, நாங்கள் அப்படி எதுவும் war வெப்பனை செய்கிறதுக்காக இந்த டீலை பயன்படுத்திக்கல, எங்களுடைய மின்சார தேவைக்காக தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டொனால்ட் trump வந்து யூஎஸ் உடைய பிரசிடெண்ட்டாக இருந்த சமயத்தில் இந்த நியூக்ளியர் டீலை கேன்சல் பண்ணார். அதுக்கு ஏகப்பட்ட லாபியிங்கை Israel வந்து யூஎஸில் செஞ்சுக்கிட்டே இருந்தது, பல வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருந்தது. அப்படி trump வந்து இதை கேன்சல் பண்ண உடனேயே அதை முதல்ல வரவேற்றது Israel தான். ஆனால் அதே சமயத்தில் Israel கிட்ட நியூக்ளியர் war வெப்பன் இருக்குது, அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பல நாடுகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கு Israel சைடில் இருந்து சரியான பதிலுங்கிறது இது வரைக்கும் வரலை. இது மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. வரிசையாக பார்ப்போமே. ரெண்டாயிரத்தி பத்தில் ஈரானுடைய யுரேனியம் ஃபெசிலிட்டியில் ஒரு வைரஸ் அட்டாக் அப்படிங்கிறது நடந்துச்சு. இந்த வைரஸ் அட்டாக்கை இஸ்ரேலுடைய மொசாட் தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னு iran வந்து குற்றச்சாட்டு வந்து வச்சாங்க. அதுக்கு சரியான பதிலை Israel சொல்லவே இல்லை. உலகத்திலேயே முதல் முறையாக ஒரு இண்டஸ்ட்ரியல் ஃபெசிலிட்டி மேலே வைரஸ் அட்டாக் நடந்தது, அதுதான் முதல் தடவை. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஈரானுடைய நியூக்ளியர் சயின்டிஸ்ட் முஸ்தபா அஹ்மதி ரோஷன் ஒரு பாம் பிளாஸ்டால் படுகொலை செய்யப்பட்டார். இந்த பாம் பிளாஸ்ட்டை செஞ்சது Israel தான் அப்படின்னு iran வந்து குற்றச்சாட்டு வச்சாங்க. ஏன் அவரை கொன்னாங்கன்னா, அவர் தான் நியூக்ளியர் war வெப்பனை உருவாக்குறதுக்கு ஈரானுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுங்கிறது உருவாச்சு. ஆனால் iran வந்து எங்களுக்கான மின்சார தேவைக்கான சப்போர்ட்டை தான் அவர் கொடுக்குறாரு, எப்படி இருந்தாலும் எங்கள் நாட்டு சயின்டிஸ்ட்டை எப்படி படுகொலை செய்யலாம் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. இப்படி iran மேலே நேரடி குற்றச்சாட்டுகளையும் தாக்குதலையும் Israel மட்டும் பண்ணலை, இஸ்ரேலுடைய திகிரி தோஸ்தா இருக்கக்கூடிய அமெரிக்காவும் செஞ்சுட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல ஈரானுடைய ஆர்மி ஜெனரலான காசம் சலைமானியை ஈரானில் வச்சு ட்ரோன் தாக்குதல் மூலமாக படுகொலை செஞ்சது USA. இதுக்கு ரிட்டாலியேட் பண்ணுறதுக்கு iran ஈராக்கில் இருக்கக்கூடிய USA ஆர்மி பேஸில் வந்து தாக்குதல் நடத்தினாங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட யூஎஸ் சோல்ஜர்ஸ் வந்து படுகாயம் அடைஞ்சாங்க. ஆனால் ஒரு நாட்டுடைய ஆர்மி ஜெனரலை ஏதோ ஒரு தீவிரவாதியை சுட்டு கொன்ன மாதிரி பயங்கரமாக படுகொலை செஞ்சுட்டு அதை பகிரங்கமாக வேற சொல்லிக்கிறதுங்கிறது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? இது எந்த அளவுக்கு டிப்ளமேட்டிக்காக இருக்கும்? ஆனால் அதை USA செஞ்சாங்க. இப்படி நேரடியாக iran மேலே தாக்குதல் நடத்துறது மட்டும் இல்லை, மறைமுகமான தாக்குதலும் ஈரானை நோக்கி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க Israel. அதில் ரொம்ப முக்கியமான ஒன்று hizbullah அமைப்பு. hizbullah அப்படிங்கிறது லெபனான்ல இருந்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த hizbullah அமைப்புங்கிறது லெபனானில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அது மட்டும் இல்லாமல் எல்லையோரத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தியும் போராடக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த hizbullah அமைப்புக்கு மறைமுகமாக பல வகையான சப்போர்ட்டுங்கிறத iran செய்கிறாங்க அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய குற்றச்சாட்டு. அது ஓரளவுக்கு உண்மையும் கூட. ஏன்னா hizbullah அமைப்பு உருவாகிறதுக்கே ஈரானுடைய இராணுவம் தான் ரொம்ப முக்கியமான காரணம். இப்படிப்பட்ட சூழலை hizbullah அமைப்பை சார்ந்தவங்களை எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி சமீபத்தில் ஒரு பேஜர் பாம் பிளாஸ்ட்டை வந்து Israel வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. நாற்பதுக்கும் மேற்பட்ட hizbullah அமைப்பை சார்ந்த முக்கியமானவர்கள் இந்த பேஜர் பாம் பிளாஸ்டால் வந்து படுகொலையானாங்க. இதில் இந்த பேஜர் பாம் பிளாஸ்ட்லாம் நடந்தது ஏதோ ஒரு தூரத்தில் இருந்த இடத்துல இல்லை, சிட்டிக்கு நடுவில் மக்கள் அதிகமாக புழங்கிக்கிட்டு இருந்த இடத்துல அவங்களுடைய பேஜருங்கிறது வெடிச்சுது. அதனால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ பெரிய இழப்புங்கிறது உருவாயிருக்கும். சிவிலியன்ஸை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இப்படி ஒரு அட்டாக்கை வந்து Israel சைடில் இருந்து செஞ்சுருந்தாங்க. இந்த தாக்குதலுங்கிறது இஸ்ரேலுடைய ரகசிய பிரிவான மொசாட் தான் செஞ்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது அதிகமாக வைக்கப்பட்டுச்சு. அதை Israel மறுக்கவும் இல்லை, ஏற்றுக்கவும் இல்லை. அதுக்கப்புறமா இதே hizbullah அமைப்புடைய முக்கியமான தலைவரான ஹசரல்லா நேரடியாக பாலஸ்தீனத்துக்கு போய் அந்த மக்களுக்கு வந்து நான் ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு அறிவித்து ஹமாஸ் தலைவர்களோடலாம் பேசிட்டு திரும்ப லெபனானுக்கு வந்தால் அதே லெபனானுடைய தலைநகரமான பீரூட்டில் வச்சு கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி Israel இராணுவம் அவரை படுகொலை செஞ்சாங்க. ஒரு நாட்டுடைய தலைநகரத்துக்குள்ளே நேரடியாக நுழைஞ்சு அதில் ஒருத்தரை படுகொலை செஞ்சதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு அத்துமீறலாக இருக்கும். ஆனால் அதை Israel செஞ்சாங்க. செஞ்சுட்டு அதை வெளிப்படையாக பெருமையாக வேற சொல்லிக்கிட்டாங்க. நசரல்லாவுடைய மரணம்ங்கிறது மிடில் ஈஸ்டில் இன்னும் பெரிய பதட்டத்தை உருவாக்குச்சு. இதெல்லாம் போதாதுன்னு சிரியாவில் இருக்கக்கூடிய iran எம்பசி மேலே ஒரு ஏர் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது நடந்துச்சு. அதில் முக்கியமான iran ஆர்மி அஃபிஷியல்ஸ் எட்டு பேர் இறந்து போனாங்க. இந்த ஏர் ஸ்ட்ரைக்கை Israel தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி iran வந்து குற்றச்சாட்டு வச்சாங்க. அதுக்கு மறுப்பே தெரிவிக்காமல் அமைதியாக இருந்தாங்க Israel. ஈரானுடைய பெரிய எதிரினா Israel தான். அப்படி இருக்கும்போது ஈரானுடைய எம்பசிலேயே ஒரு தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னா அது கண்டிப்பாக Israel ஆக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். இப்படி ஒரு சூழலில் தொடர்ந்து ஈரானை நோக்கி இவ்வளவு தாக்குதல்களை Israel செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது iran அதுக்கு திருப்பி தாக்குதலை நடத்தாமல் வேற என்ன செய்வாங்க? ஆனால் அதே சமயத்தில் iran இப்படி திருப்பி தாக்குதல் நடத்திருக்காங்கல்ல, அதுவும் சரியில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டு நாடுகளும் மாற்றி மாற்றி குண்டு மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது கண்டிப்பாக உலகத்தையே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா iran வழியாக தான் ஆயில் சப்ளைங்கிறது சைனா, இந்தியா மாதிரியான நாடுகளுக்கெல்லாம் போகுது. இந்த war உருவாயிருச்சுன்னா ஆயில் வந்து நமக்கு வர்றதுங்கிறது பெரிய அளவுக்கு கேள்விக்குறியாயிடும். அது உலகத்துடைய எக்கனாமியவே பாதிக்கும். இன்னொரு பக்கம் அமெரிக்கா வந்து Israel உக்கு சப்போர்ட்டாக Israel மேலே தாக்குதல் நடத்தினா நாங்கள் மொத்தமாக இறங்குவோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. உலகத்துடைய சூப்பர் பவர்னு சொல்லிக்கக்கூடிய அமெரிக்கா இந்த விஷயத்தில் ஆற அமர யோசித்து செய்யணும். ஆனால் Israel உடைய லாபிங்கிறது ரொம்ப பெருசு. அமெரிக்காவை இதுக்குள்ளே இழுத்து வர்றதுக்கான வேலையை தான் அதிகமாக செய்வாங்க. அமெரிக்கா உள்ளே வந்தால் ஏற்கனவே உக்ரைன் விஷயத்தில் கடுப்பாக இருக்கக்கூடிய ரஷ்யா, ஈரானுடைய ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய ரஷ்யா ஈரானுக்கு சப்போர்ட்டாக களத்தில் குதிக்கும். அப்போது இது ரெண்டு நாடுகளுடைய பிரச்சனையாக இல்லாமல் இரு துருவங்களுடைய பிரச்சனையாக மாற ஆரம்பிக்கும். அப்போ அது தேவையில்லாத குழப்பத்தையும் பெரிய அளவுக்கான பொருளாதார இழப்பையும் எல்லாருக்குமே உருவாக்கும். இதில் இந்தியாவுக்கு எந்த அளவுக்கான பாதிப்பு ஏற்படுங்கிறத பார்ப்போம். ஈரானும் இந்தியாவும் நட்புறவோடு இருக்கக்கூடிய நாடுகள். நம்ம ரெண்டு நாடுகளுமே நிறைய விஷயங்களில் சமரச ஒப்பந்தம்ங்கிறத செஞ்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் Israel உக்கும் நமக்கும் தொடர்புங்கிறது இருக்குது. அவங்களுடைய பல டிஃபென்ஸ் ஃபெசிலிட்டியை நம்ம வாங்கியிருக்கோம். அதே மாதிரி அவங்களுடைய அக்ரிகல்ச்சர் டெக்னாலஜியும் நம்ம நாட்டில் வந்து செயல்படுத்துறதுக்கான முயற்சியை வந்து நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ இப்படி ரெண்டு நாடுகளோடையும் நமக்கு உறவு இருக்குது அப்படிங்கிறதால ஒரு போர் மூண்டுச்சுன்னா நம்ம என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய கன்ஃபியூஷன் ஆயிரும். நம்ம எது எடுத்தாலும் தப்பாயிருங்கிற மாதிரியான சூழலுங்கிறது உருவாகும். இப்போவே சும்மா சொல்ல வேணாம், சும்மா சும்மா பெட்ரோல் ரேட்டை வந்து ஏற்றிடுறாங்க. அப்புறம் இந்த போரை காரணம் காமிச்சு இன்னும் அதிகமாக பெட்ரோல் ரேட்டுங்கிறது மாறிடும். நம்மளால் தாக்கு பிடிக்கவே முடியாது. ஏன்னா பெட்ரோல் விலையை மட்டுமே காரணமாக காட்டி பால் விலை, காய்கறி விலைன்னு எல்லா விலையும் ஏறிடும். விலைவாசி எங்கேயோ போயிடும். அதை சமாளிக்கிறதுங்கிறது சுத்தமாக நம்மளால் முடியாது. இப்படி விலைவாசி ஏறுச்சுன்னா அது இந்தியாவுடைய எக்கனாமியவே ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிப்பை உருவாக்கும். சீனாவுக்கும் நமக்குமான உறவுங்கிறது கொஞ்சம் நெருடலான ஒரு உறவு தான். சீனாவுக்கும் நமக்கும் திடீர்னு ஒரு போர் சூழல்ங்கிறது உருவாச்சு அப்படின்னா நம்மளுடைய ஓஷன் பெல்ட்டை பாதுகாக்கிறதுக்கு நம்ம ஈரானுடைய போர்ட் மூலமாக தான் ஒரு ஆர்மி பேஸை உருவாக்குறதுக்கான முயற்சியில் இருக்கும்.
அதை பற்றி இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பேசலாம். இப்போதைக்கு ஒரு புரிதலுக்காக நான் சொல்கிறேன். ஸோ நம்ம தேச பாதுகாப்புக்கே ஈரானுடைய நட்புங்கிறது நமக்கு தேவைப்படுது. அப்படி இருக்கிற சூழலில் இந்த போர் சூழலுங்கிறது அதையும் நமக்கு கிரிட்டிக்கலாக மாற்றுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை பேசி தீர்த்துக்கிறதுக்கான முயற்சியில் இரு நாடுகளும் இறங்கணும். ஒருவேளை ரெண்டு நாடுகளும் அதுக்கு முயற்சி செய்யலை அப்படின்னா உலக நாடுகள் ஒன்றா சேர்ந்து அவங்களுக்கு அழுத்தம் தரணும். அதை விட்டுட்டு ரெண்டு பக்கத்தில் யார் பக்கம் நிற்கிறதுன்னு நிற்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அது பெரிய விளைவுகளை, மோசமான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். சரி, ஓகே பிக் பாஸ், இதுதான் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான அடிப்படை புரிதல். இந்த புரிதல் அடிப்படையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த நாட்டு சைடில் தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? என்ன பண்ணால் இது சரியாகும்னு நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.